வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, இரக்கம் மிகுந்த இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை உங்கள் நாளை வழிநடத்தும் ஒளியாக இருக்கட்டும். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருப்பதாக. இன்றைய இறைவார்த்தை Isaiah 51:7. நேர்மைதனை அறிந்தோரே, என் சட்டத்தை இதயத்தே தாங்கும் மக்களினத்தாரே, எனக்கு செவி கொடுங்கள். மானிடரின் நிந்தைக்கு அஞ்சாதீர்கள், அவர் தம் இழிசொல் கேட்டு கலங்காதீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. இன்றைய இறைவார்த்தை நம்மிடம் கூறுவது என்னவென்றால், நேர்மையானவர்கள் என்னுடைய சட்டத்தை மனதில் ஏற்று நிம்மதியுடன் வாழ வேண்டும். நமக்கு எதிரான நிந்தனைகள், இழிவுகளை கண்டு கொள்ளாமல் நம்முடைய சிரமங்களை கடந்து கடவுளின் பிரியமான வழியில் செல்வோம். மனிதர்கள் நமது குறைகளை சொல்லி நமக்கு ஆழமான வேதனையை கொடுக்க முயற்சிப்பார்கள். ஆனால் நமது மனதில் இறைவன் உள்ளார். அவர் நம்மை வழிநடத்தி நமக்கு மகிழ்ச்சியை வழங்குவார். ஜெபம். அன்பு இறைவா, நான் பல நேரங்களில் மனிதர்களின் சொற்களால் கலங்குகின்றேன். ஆனால் இன்று நீர் எனக்கு சொல்கின்றீர், அவர்கள் நிந்தைகளை கண்டு அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கின்றேன். எனது மனதில் உமது வார்த்தையை நிரப்புவீராக. நேர்மையுடன் நான் வாழ அருள் புரியும். நான் உம்மை மட்டுமே நோக்கி நடக்க வலிமை அருள்வீராக. ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை என்னை தூண்டுவதால் நான் உமது திருவடியை நாடி வருகிறேன். பாவியாகிய நான் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கிறேன். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவம் இன்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காக உம் திருமகனிடம் மன்றாடும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.